அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாரும் navarathri கொண்டாடுறோம். அந்த நவராத்திரியோடைய வரலாறை பற்றி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா? வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். மகிஷன் அப்படிங்கிற எருமை ரூபம் கொண்ட அசுரனை வதம் செய்வதற்காக அம்பிகை 9 நாட்கள் தவம் இருந்தாள். பல்வேறு சக்தி வாய்ந்த வரங்களை பெற்ற அந்த அசுரனை வதம் செய்வதற்காக அம்பிகைக்கு ஒவ்வொரு தெய்வங்களும் ஒவ்வொரு விதமான ஆயுதங்களை அளிக்கின்றார்கள். கடைசியாக அசுரனுடன் அம்பிகையை போரிட்டு அவனை வதம் செய்கிறாள். அவள் வெற்றி கண்ட 10வது நாளையே விஜயதசமியாக நம்ம எல்லாரும் கொண்டாடுறோம். இதற்கு இன்னொரு கதையும் சொல்லப்படுது. அதாவது ராமாயணத்தில் ராமன் ராவணனுடன் 9 நாட்கள் போரிட்டு 10வது நாளில் வதம் செய்த நாளை தசரா பண்டிகையாக கொண்டாடுறோம். ராவண வதம் முடிந்து மகாலய அமாவாசைக்கு அடுத்து வரும் அமாவாசையில் ராமன் அயோத்திக்கு திரும்பியதாகவும் அன்று மக்கள் தீபமேற்றி அவரை வரவேற்ற நாளையே நம்ம தீபாவளியாக கொண்டாடுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கு புராணங்கள்ல. இது ஒரு புறம் இருக்க, navarathri கொலு வைக்க என்ன காரணம், அதை பத்தியும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முன்னொரு காலத்துல ஒரு மன்னன் இருந்தான். அவன் காளி தேவியோடைய தீவிர பக்தன். ஒரு சமயம் அந்த நாட்டு மன்னன் ராஜ்யம் என எல்லாத்தையும் இழந்துட்டான். அப்போ மாகாளியை வழிபட்டான். அப்போது மன்னன் முன் தோன்றிய காளி இந்த நதிக்கரையில் இங்குள்ள மண் மற்றும் நீரை பயன்படுத்தி என்னை சிலையா வடிச்சு 9 நாட்கள் வழிபட்டு வா அப்படின்னு சொல்றா. அதன்படி மன்னனும் வழிபட்டான். 10வது நாளில் காளி நவ கன்னியர்களையும் அழைத்து கொண்டு மன்னனுக்கு துணையாக எதிரிகளுடன் போர் செய்கிறாங்க. அந்த போர்ல வெற்றி பெற்ற மன்னனுக்கு இழந்த அனைத்தையும் மீண்டும் கிடைத்தது. இதனால் மனம் மகிழ்ந்த மன்னன் தன்னை போலவே மண்ணால் அம்பிகையை சிலை செய்து வைத்து வழிபடும் மக்கள் அனைவரும் அவர்கள் வேண்டிய வரங்கள் அனைத்தையும் வழங்க வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறாரு அம்பிகை கிட்ட. அப்படியே ஆகட்டும் அப்படின்னு காளி தேவியும் வரமளிக்கிறாங்க. அம்பிகையும் வரமளித்த நாள் தான் இந்த navarathri கொலுவா 9 நாளா நம்ம எல்லாம் கொண்டாடுறோம். இதன் அடையாளமாகத்தான் மண்ணால் செய்யப்பட்ட பொம்மைகளை கொலுவா அடுக்கி வச்சு நம்ம வழிபடும் வழக்கம் வந்ததுங்க. இந்த navarathri நாட்கள் நம்ம அம்பிகைக்கு பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபடணும். அபிராமி அந்தாதி, லலிதா சஹஸ்ரநாமம், துர்காஷ்டகம், தேவி மகாத்மியம், லலிதா திரிசதி, ஷியாமலா தண்டகம் உள்ளிட்ட பல ஸ்லோகங்களை படிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானதாகும். அபிராமி அந்தாதியை மொத்தமாக 100 பாடல்களை நம்ம படிக்க முடியலன்னாலும் தினமும் ஒரு 10 பாடல்களையாவது நம்ம அம்பாளுக்கு முன்னாடி உட்காந்து அர்ச்சனை பண்ணி படிக்கலாம். படிக்க முடிந்தவர்கள் 100 பாடல்களையும் படித்து நம்ம தினமுமே அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்களை தரக்கூடியது இந்த நவராத்திரியில் இந்த அபிராமி அந்தாதியை படிக்கிறது. 3 நாட்கள் துர்க்கைக்குரிய அஷ்டகங்களையும், 3 நாட்கள் மகாலட்சுமி தேவிக்குரிய அஷ்டகங்களையும், 3 நாட்கள் சரஸ்வதி தேவிக்குரிய அஷ்டகங்களையும் நம்ம படிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்களை தரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.